இலவு காத்த கிளி போல் கூட்டணிக்காக பாஜக காத்திருக்க வேண்டியதுதான் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 10 மாதத்தில் ஆட்சிக்கு வருவோம் என்றால் எப்படி மந்திரம் மற்றும் யாகம் செய்து வர வைப்பார்களா என்று கேள்வி எழுப்பினார். ஜனநாயக ரீதியாக தேர்தலை எதிர்கொள்ள திமுக களத்தில் நின்று கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் சேகர்பாபு குறிப்பிட்டார்.
யாரெல்லாம் தேவையில்லை, அவர் ஒரே ஆள் போதும். அதை முடிக்கிறதுக்கும் அதை முடக்கி வைக்கிறதுக்கும் அந்த பணியை விரைவா செய்துட்டு இருக்காரு அவரு. வேற யாரும் செய்ய வேண்டிய அவசியமே ஏற்படாது. அவரே 2026ஆம் தேர்தலோடு ஏற்கனவே சந்தித்த 8 தேர்தல்களிலும் அதிமுகவிற்கு அவர் பெரிய கேடயம், தோல்வி என்ற கேடயத்தை பரிசாக பெற்றிருக்கின்றார். இப்பொழுது நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதே போல் தோல்வி என்ற கேடயத்தை பரிசாக பெற்று அதை மொத்தமாக முடித்து விடுவார்.
நாதக பாஜக வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
தேச நிலை அக்கறை இல்லாதவர்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கு தமிழை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லை, தமிழக மக்களை பற்றி கவலை இல்லாதவர்கள் புறக்கணிப்பதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.